அகம், புறம், மனம், அறிவு இவற்றை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவதில் குழப்பம் ஏற்படுகிறது. இதற்கு சரியான அறிவின் புரிதல் இல்லை என்பதா? அவற்றை எவ்வாறு அணுகுவது பற்றி விளக்கவும். நடைமுறை வாழ்வின் தெளிவற்ற அறிவின் நிலைமையை விளக்கவும். இப்போ நீங்கள் வந்து நம்ம மனதினுடைய இயக்கங்கிறதெல்லாமே வந்து நம்முடைய அகம்னுட்டு எடுத்துக்கிட்டோம். நீங்கள் இப்போ நம்ம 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 மனசுங்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் மனசை பயன்படுத்தி எல்லா காரியங்களையும் செயல்படலாம். ஆனால் மனசை பயன்படுத்தி மனசையே சரி பண்ணுற வேலைக்கு மட்டும் மனசை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்கள் மனசை பயன்படுத்தி எல்லாத்துக்கும் மனசை பயன்படுத்தலாம். ஆனால் மனசை சரி பண்ணுறதுக்கு மட்டும் மனசை பயன்படுத்தக்கூடாது. இப்போ அதனால் அந்த அகங்கிறது என்னன்னா நம்மளோட மனசு, நம்ம மனசுங்கிறது தான் அகங்கிறது. அந்த அகத்தை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம்னா செயல்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். செயல்களுக்கு நீங்கள் அகத்தை பயன்படுத்துங்க, மனசை பயன்படுத்துங்க. அதனால் அதை வந்து நீங்கள் எது அகம் எது புறம்ங்கிறது தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் எத்தனை விதமான நினைவுகள் வருது, எத்தனை விதமான உணர்ச்சிகள் வருது, நம்முடைய அறிவு, நினைவு, உணர்ச்சிகள் எல்லாமே அகம்தான். அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு பொறுப்பையுமே எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அதை பயன்படுத்தி மற்றதுக்கு, அதுக்காக நீங்கள் மனசை பயன்படுத்தாமல் எந்த வேலையுமே செய்ய முடியாது. எல்லா வேலைக்கும் மனசை பயன்படுத்திடுங்க. மனசை சரி பண்ணுற வேலை ஒரே ஒரு வேலைக்கு மட்டும் மனசை பயன்படுத்தணும். உணர்வுகளை அவைபோக்கில் விட்டுவிட்டு அவற்றை புரிந்து கொள்வது தான் ஞானம் என்றால், நான் ஆன்மா, நான் பிறப்பு இறப்பில்லாதவன் என்று அறிதல் என்பது யாது? உணர்வுகளை கடந்தவன் ஞானி என்றால் முக்கால அறிவும் சித்திகளை கற்றவனும் யார்? நீங்கள் கூறிய ஞானத்தையும் பிரபஞ்ச ஞானத்தையும் எவ்வாறு விளக்குவது? இப்போ நம்ம வந்து ஆன்மாங்கிறத பற்றி நம்ம எல்லாம் ஆரம்பிச்சதெல்லாம் ஆன்மாவை பற்றி தான் பேசுகிறோம். இப்போ உண்மையிலே ஆன்மானா என்ன? சாஸ்திரங்கள் சொல்லுது, என்னெல்லாமோ சொல்லுது. இது எதை மீன் பண்ணுது? ஆன்மாங்கிறது நம்முடைய உணர்வு நிலை தான் ஆன்மா, நம்முடைய கான்சியஸ்னஸ் தான் ஆன்மா, அதுதான் உண்மை. இப்போ இது நம்ம சொன்னாச்சுன்னு சொன்னால் நமக்கு என்ன புரியுது? அதில் உணர்வு தான் ஆன்மா நீ சொன்னோன்னு சொன்னால் நமக்கு அதில் என்ன புரிய முடியுது? அது ஆனால் அதுதான் சொல்லுது, பிரக்ஞானம் பிரம்மம். ஆன்மா வந்து பிரக்ஞையினுடைய வடிவில் இருக்கு, சித் அம்சமா இருக்கு, அறிவின் அம்சமா இருக்குங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரங்களுடைய விளக்கம். இப்போ அந்த பிரக்ஞைன்னா என்ன, அந்த அறியும் தன்மைன்னா என்ன, அந்த சித் அம்சம்னா என்ன? இப்போ இதுல வந்து ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பை நான் தொடறேன், சூடா இருக்குன்னு சொல்றேன். ஐஸ் வாட்டர் இருக்கு, அதை டச் பண்றேன், குளிரா இருக்குன்னு சொல்றேன். இப்போ நான் எதை தெரிஞ்சுக்கிட்டேன்? நெருப்பையும் ஐஸ் வாட்டரையும் தெரிஞ்சுக்கிட்டேனா, நெருப்பு நான் உணர்றேனா, ஐஸ் வாட்டர் நான் உணர்றேனா? உண்மையிலே நெருப்பையும் ஐஸ் வாட்டரையும் நம்ம உணரவே முடியாது. உண்மையிலேயே நெருப்பு என்ன பண்ணுதுன்னா நம்ம கையில் ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்தும், உஷ்ணங்கக்கூடிய ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்தும். குளிருங்கிறது ஒரு ஐஸ் வாட்டர் வந்து குளிருங்கக்கூடிய ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்தும். நமக்கு தெரிகிறது என்னன்னு சொன்னால் நம்ம கையில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும். நெருப்போ ஐஸ் வாட்டர் நமக்கு தெரியவே தெரியாது. இந்த கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை மட்டும்தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். இப்போ இந்த கையில் இப்போ கை வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து சூடாக இருக்குது, இன்னொரு நேரத்தில் குளிராக இருக்குன்னு சொன்னால் அப்போ இந்த கையினுடைய நேச்சர் தான் என்ன? சூடாக இருக்குன்னு சொல்ல முடியுமா, குளிராக இருக்குன்னு சொல்ல முடியுமா? உண்மையிலே ரெண்டுக்கும் ஆதாரமாக இருக்குது. அது ஒரு நேரம் வந்து உஷ்ணத்தை காட்டுது, இன்னொரு நேரத்தை வந்து குளிரை காட்டுது. அது அதன் அளவில் எப்படின்னு சொன்னால் அது இருக்கிறது தெரியாமல் இருக்கு. அது எதையாவது காட்டும் போது தான் அது இருக்கிறதே தெரியுது. இப்போ நீங்கள் உங்கள் கையை வந்து நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறது இல்லை, கை இருக்கிறது தெரியாமல் இருக்கு. நம்ம எதையாவது ஒன்று டச் பண்ணி எதையாவது ஒரு ரியாக்ஷன் அங்கே ஏற்படும் பொழுது அந்த ரியாக்ஷன் ரூபத்தில் நம்முடைய உணர்ச்சிகள் வெளிப்படுது. நம்ம வெளிப்படுது, குளிராக வெளிப்படுது. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து நம்ம ஒரு சுவையான உணவை சாப்பிட்றோம், இனிப்பான உணவை சாப்பிட்றோம், கசப்பான உணவை சாப்பிட்றோம். நம்ம இனிப்பை சாப்பிடும் பொழுது நம்ம நாக்கே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு இனிப்பை காட்டுற மாதிரி தெரியுது. கசப்பை சாப்பிடும் பொழுது கசப்பை காட்டுற மாதிரி இருக்கு. நம்ம ரெண்டையுமே சாப்பிடலாம், நம்ம அந்த நாக்கு எதை காட்டும்? எதையுமே காட்டாது, அது இருக்கிறதே தெரியாது. சரி, அப்போ அது உணர்ச்சியே இல்லைன்னு சொல்லலாம்னு சொன்னால் நீங்கள் எதையாவது போட்டீங்கன்னா உணர்ச்சியை காட்டிடும். அப்போ அது உணர்ச்சியோடு இருக்கு, அது உணர்வற்ற தன்மையில் இருக்கு. இப்போ இதுதான் என்னன்னு சொன்னால் நம்முடைய கான்சியஸ்னஸ்னுடைய ஒரிஜினல் ஸ்டேட் இப்படி தான் இருக்கு. இப்போ ஆன்மாங்கிறது உணர்ச்சி, நம்முடைய கான்சியஸ்னஸ்ங்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த கான்சியஸ்னஸ் வந்து கான்சியஸாக தான் இருக்கு, அது இருக்கிறது தெரியாமல் இருக்கு. இப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டுறது? அதை நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டுறது? அதனால தான் என்ன சொன்னால் நீ ஆன்மா வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கங்கிற காரணமும் அதுதான். அதை எதை வச்சுமே தெரிய முடியாது, அதை வச்சு தான் தெரிய முடியுங்கிறது வந்து உண்மையாக அதுதான். ஏன்னா நம்ம வந்து எந்த எக்ஸ்பிரஷனை வச்சு அந்த எக்ஸ்பிரஷனுக்கு காரணமானது அறிய முடியாது. இப்போ நம்ம கையினுடைய உணர்ச்சியை உணரும் தன்மையை வந்து உஷ்ணத்தால் அறிய முடியாது, குளிர்ச்சியால் அறிய முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் அந்த உணரும் தன்மை தான் காரணமாக இருக்கு. அந்த உணரும் தன்மை தான் வந்து ஆன்மான்னு சொல்லுவோம். அதை வந்து சித்தம்சம்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இது எதுக்காக இதெல்லாம் அந்த ஆன்மாவெல்லாம் இணைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே ஆதாரமானது தான் உண்மையானது ஒழிய அதனால வரக்கூடிய எக்ஸ்பிரஷன்லாம் வந்து போகக்கூடியது தான். இப்போ இதே மாதிரி நம்முடைய மனோரீதியான உணர்வுகளும் உடல் ரீதியான உணர்வுகளுமே வந்து தானாக வந்து வந்து தோன்றி மறையக்கூடியதுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அதில் நமக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அப்போ தோன்றி மறையக்கூடிய உணர்வுகள்லாம் முக்கியத்துவம் இல்லாமல் போகும்பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் அது வந்து லிபரேட் ஆகிடும். அப்போ அதை வந்து எப்படின்னா சுற்றி வளைஞ்சு இன்டைரக்ட் வேல வந்து நீ வந்து ஆன்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், உன் மன உணர்ச்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, உன் உடல் உணர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாதுங்கிறத ஒரு இன்டைரக்ட் வேல நமக்கு கம்யூனிகேட் பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு தான் வந்து ஆன்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
அதனால நம்ம வந்து எதை புரியணுமோ அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம வந்து அவங்க என்ன நோக்கத்துக்காக கொடுத்துருக்குறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த விளக்கத்தினுடைய அம்சத்தை வந்து அதில் சிலவங்களுக்கு சாத்தியமானா சாத்தியமாகலாம். ஆனால் அது ரொம்ப ரேர். ஆன்மா நான் ஆன்மாதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வர்றவங்க ரொம்ப ரேர். அதனால அது வந்து சுற்றி வளைச்சான பாதம். நம்ம டைரக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் உணர்ச்சிகள் வந்து எல்லாமே தோன்றி மறையக்கூடியதுங்கிறத நம்ம பண்ணி அதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுவாகவே மறையிறது போய் நாம் எதுக்கு சரி பண்ணணுங்கிற மாதிரி அதை நேச்சுரலாக எடுக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் இது எல்லாருக்குமே சாத்தியம். இது யாரோ ஒருத்தர் ஒரு ரொம்ப ரிமோட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ரிமோட் சான்ஸ் இல்லை. யாரோ ஒருத்தர் தான் ஞானம் அடையணுங்கிறது இல்லை. எல்லாருமே ஞானத்தில் வரலாம், எல்லாருமே லிபரேஷனுக்கு வரலாம். உணர்வுகளை கடந்தவன் ஞானி என்றால் முக்கால அறிவு சித்திகளை கற்றவனும் யார்? இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா சில யோகா நிறைய இதுகளை வந்து இந்த யோக நிலையையும் ஞானத்தையும் லிமிட் பண்ணி அதை வந்து லிங்க் பண்ணிடுறாங்க. யோக நிலைங்கிறது வேற, ஞானம் லிபரேஷனுங்கிறதெல்லாம் வேற. யோகங்கிறதெல்லாம் வந்து நம்ம மனசை கட்டி போட்டு சில அம்சங்களை டெவலப் பண்றது. அது வந்து அது லிபரேஷன் கிடையாது. அது ஏதோ ஒரு ஒரு சக்தியை டெவலப் பண்றது. அது வந்து நம்ம பண்ணலாம், அந்த மாதிரி அடையலாம். ஆனால் அடைஞ்சோன்னு சொல்லி சொன்னால் அடைகிறதுனால எந்த லாபமுமே கிடையாது. அது எப்போ அடைஞ்சதுக்கு பிறகுதான் தெரியும். அடையிற வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். அடைஞ்சதுக்கு பிறகு அங்கே நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குங்கிறது அந்த சித்திகளெல்லாம் அடைஞ்சதுக்கு பிறகுதான் தெரியும். இப்போ நாளைக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கே நமக்கு தெரியும், நம்ம டெவலப் பண்ணிக்கிடலாம். ஆனால் அந்த நிலை அடைஞ்சதுக்கு பிறகுதான் அதில் உள்ள பிரச்சனை தெரியும். இப்போ இதே மாதிரி தான் அமெரிக்காவில் ஒருத்தர், அவருடைய பிரதர் வந்து டி நகரில் இருக்காரு, அவருடைய பிரதர் அமெரிக்காவில் இருக்கிறார். இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை, நாளைக்கு நடக்கிறது எனக்கு இன்னைக்கே தெரியணும். அதுக்கு நிறைய பயிற்சிகளை நல்லாம கொடுத்துருக்குறாங்க. அவரும் ஒரு 12 வருஷம் பயிற்சி பண்ணியிருக்காரு, நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கு எனக்கு தெரியணும்னு சொல்லி. 12 வருஷம் கழிச்சு அவருக்கு அதில் சக்ஸஸ் ஆகிட்டார். நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கே அவருக்கு தெரியுது. அப்போ அவர் எவ்வளவு மகிழ்ச்சி அடையணும் அவர். ஆனால் அவர் பிரதருக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாருன்னு சொன்னால், தயவுசெய்து யாரும் இந்த முயற்சி பண்ணிடாதுங்கப்பா, நான் கடும்பாடு படுறேன், எனக்கு இன்னைக்குள்ள கஷ்டமே என்னால சுமக்க முடியல, இப்போ நான் நாளைக்குள்ள கஷ்டத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டியது வந்துச்சு. அதனால இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ இன்னைக்கு பார்த்தா அக்கறை பட்சங்கிற மாதிரி தெரியும், அங்கே போனாதான் அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் தெரியும். இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா அது நிறைய கதைகள் இருக்கு, அதெல்லாம் வேண்டாம். அது ஏன்னா நிறைய சித்திகள்லாம் அடைஞ்சாச்சுன்னு சொன்னா நிறைய டார்ச்சர் ஆயிடும். ஏன்னா அது வந்து சில லிமிட்டேஷனுக்கு உட்பட்டது. நீங்கள் வந்து அதை வந்து அடுத்தவங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால அதெல்லாம் நீங்கள் சிலதெல்லாம் சொல்லவே முடியாத, அப்படி சொல்ல முடியாமல் ஒழுங்க முடியாத நிலைக்கு வந்துடுவீங்க. அதனால அதெல்லாம் வந்து அதுக்குள்ள கஷ்டம் அது அடைஞ்ச பிறகு தான் தெரியும். ஆனால் அவங்க அந்த மாதிரி சித்தியெல்லாம் அடைஞ்சவங்க வந்து ஞானம் லிபரேஷன் அடைய வேண்டிய அடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது வேற, இது வேற. அதெல்லாம் யோக சித்திகளோட சேர்ந்தது.